ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரெண்டு மாதத்தில் இந்த பூமியில் மரக்கன்றுகள் வைத்தது இந்தியாவில் யாராவது செய்திருக்காங்களா? கொஞ்சம் சொல்லுங்களேன். ரெண்டு மாதத்தில் இவ்வளோ மரங்கள், எல்லா மரங்களும் பணம் காய்க்கிற மரம்.
ம்.
என்ன மரம்?
பணம் காய்க்கும் மரம்.
பணம் காய்க்கிற மரம். எப்போ பணம் காய்க்கும்? பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு பணம் காய்க்கும்.
ம்.
பணம்னா அதில் ஒரே ஒரு மரம் தான் பணம் காய்க்காது, பழம் காய்க்கும். அது என்ன மரம்னா நாவல் மரம்னு. அந்த நாவல் பழம் சாப்பிட்றீங்களா? அது நாவல் மரம். அது மட்டும்தான் பழம் காய்க்கும். மீதி எல்லாம் அந்த மரம். அந்த மரத்தின் பேரெல்லாம் சொல்கிறோம் பாருங்க.
ஆ, ஆ.
அங்கே நட்டது நீர்மருது ஆயிரத்தி எழுநூற்றம்பது.
ம்.
அது எவ்வளோ நம்பர் வேண்டியதில்லை, இதை மட்டும் சொல்கிறேன். மகாகனி, பூவரசு, சில்வர் ஓக், இலுப்பை, வேங்கை, செம்மரம், குமிழ்தேக்கு, வெண்கடம்பு, மலைவேம்பு, ரோஸ்வுட், மஞ்சக்கடம்பு, பாதாம், நாவல்.
ம்.
நாவல் தான் பழங்காய்க்கும். இதை மீதியெல்லாம் பழம் காய்க்கும்.
பணம் காய்க்கும்.
எப்போ காய்க்கும்?
பதினைந்து வயது
பதினஞ்சு வருஷம் காய்க்கும்.
நிச்சயமா.
அதில் முக்கியமான ஒரு மரம் ஏம்மா பனைமரம். ஒரு முக்கியமான விட்டுப்பா அதிசய மரத்தை.
பனைமரம் பனைமரம் பனை பனைமரம்.
பனைமரம். பனை மரம்.
ஆ, பனை மரம்.
அதான் அதான் பனை மரம்.
ஆ.
அதுதான் அதிசய மரம். அதிசய மரம் எது?
பனை மரம்.
பனை மரம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் நான் நானும் அந்த பிள்ளைகள்லாம் மாணவர்கள்லாம் மாணவர்கள்லாம் வச்சு நட்டேன். அது ஒரு ஆயிரம் கொட்டை, ஆயிரம் கொட்டை போட்டோம்.
ஓ!
அது ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் பொறுத்து தான் முளைக்கும்.
ம்.
அதுக்கு நான் வச்சுக்கிற பேர் அதிசய மரம்.
நிச்சயமா. என்ன காரணம்?
அந்த மரம் மாதிரி பயன் கொடுக்கிற மரம் வேறு எந்த மரமும் கிடையாது.
ம்.
அதிசய மரம். நான் இந்த பொது வாழ்க்கைக்கு வரும் முன்னாலே, பொது வாழ்க்கைன்னா அந்த கட்சி விஷயம் அந்த மாதிரி செய்வேன். அதுக்கு வர்றதுக்கு முன்னாலே நான் மருத்துவ தொழில் செய்யும்போது என்னுடைய தோட்டத்தில் ஒரு பெரிய குளம் பலகை, பத்தடி உயரம், ஆறு அடி அகலம். அதில் பனைமரத்தை பற்றி ஒரு கவிதை. என்ன கவிதை?
கடைசியில் அது என்ன முடியும்னா, அது மறந்து கவிதையாக மறந்துட்டேன், நான் தான் எழுதுனேன் மறந்துட்டேன். கடைசியில் என்ன முடியும்னா முடியும்னா ஒரு இருபது வரி இருக்கும். அது கடைசியில் முடிகிறது, கேட்டு என்னை வளர்ப்பீர், கேட்டு இதெல்லாம் படிச்சுட்டு கேட்டு என்னை வளர்ப்பீர், கேட்டதெல்லாம் பெறுவீர், நீங்கள் கேட்டதெல்லாம் பெறுவீர் அப்படின்னு முடியும். அப்படி பனைமரம், அதுக்கு நான் அதிசய மரம்னு வச்சுருக்கேன்.
பனைமரம் பேசுகிறது.
பனைமரம் பேசுகிறது அப்படின்ட்டு அது அதுக்கு அதனால் அதுக்கு நான் அதிசய மரம்னு வச்சுருக்கேன்.
அப்படியே நீங்க உங்களோட
அந்த அதை பற்றி ஒரு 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 கேசட்டை போட்டிருக்கேன், மக்கள் தொலைக்காட்சிக்காக போட்டிருக்கேன்.
ஆ.
பனைமரமே வந்து பேசுகிற மாதிரி ஒரு பத்து இள குழந்தைகள், ஒரு பத்து பன்னெண்டு வயசு குழந்தைகள் பத்து பர ஒரு பனைமரத்திட்ட போய் நின்றுட்டு இது கேள்வி கேட்குற மாதிரி அந்த பனைமரம் பதில் சொல்கிற மாதிரி ஒரு குறும்படம்.
குறும்படம் ஒன்று எடுத்து
தென்னை இருக்குது, தென்னை அது தேங்காய் தான் கொடுக்கும், இளநீர் தான் கொடுக்கும். ஆனால் இது எல்லாம் கொடுக்கும்.
ம்.
அந்த நீங்கள் அந்த குறும்படத்தை பார்த்தீங்கன்னா ஆச்சரியம். இப்படி ஒரு குறும்படம் நான் தயாரித்தேன். டைரக்டர் யார்? அந்த குறும்படத்தினுடைய டைரக்டர் யார் தெரியல.
ஆ யாரோ சொல்ல போறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆனால் அந்த மரத்தை பற்றி, பனைமரத்தை பற்றி ஒரு கடைசியில் அவ்வளோ பயன் கொடுக்குற பயன்னா அவ்வளோ பயன், நூறு பயன்கள் இருக்கும் பெனிஃபிட்ஸ் அந்த மரத்தினால. அந்த நூறு ப பெனிஃபிட்ஸ் பயன் பயன் கொடுக்குற அந்த மரத்தை பற்றி ஒரு கேவலமான ஒரு பழமொழியும் உண்டு. என்ன பழமொழி தெரியுமா? பனை மரத்தின் கீழே நின்று பால் குடித்தாலும், பால் மில்க் குடித்தாலும் என்ன நினைப்பாங்க மற்றவங்க? சரியா சொல்றீங்க, கல் அதுக்கு ஒரு அவப்பேர் தானே, கெட்ட பேர் இவ்வளோ கொடுக்குறாரு. ஆனால் கல்லும் கொடுக்கும், கல்லும் கொடுக்கும், பனை நீர் நீரும் கொடுக்கும். பனை நீர் இருக்கு பாருங்க, அதில் இருக்கிற அந்த நீர், அதில் அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் வேறு எந்த மரத்துலையும் கிடையாது.
பதநீர்.
பதநீர், பதநீர்னு சொல்லுவோம். ஒரு காடு, அந்த காட்டில் நூறு வகையான மரங்கள். ஒரு மரம் இன்னொரு மரம் இல்லை.
ஓ! ஒவ்வொன்னும் வித்தியாச வித்தியாசமான மரம்.
ஒன்று நூறு மரம்னா நூறு வகையான மரம்.
ஆ. ம்.
அதை காட்டுப்பா.
இந்த மாதிரி தேடி தேடி பிடிச்சி தமிழ்நாட்டில் இருக்கிற மரங்கள், அந்த கேரளாவில் இருக்கிற மரங்கள், இந்த மரங்கள் அங்கே இதெல்லாம் தேடி தேடி பிடிச்சி வச்சு
ம்.
அந்த காட்டை நூறு மரங்கள் உள்ள காட்டை நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்க போறீங்க, அதையும் பார்ப்பீங்க.
உருவாக்கி. ஆ, அதையும் பார்க்கணும்.
ஆந்திரா ராஜமந்திரி.
அப்புறம் இந்த மரம் செடி கொடிகள் இது எல்லாமே நான் ஆந்திராவின் ராஜமந்திரி கோதாவரி நதிக்கரையில் இருக்கிற ராஜமந்திரின்னு ஒரு ஊருக்கு குளங்கனம் போகுது.
ம்.
அந்த ஊருக்கு நான் போய் விமானத்தில் போய் அதன் பிறகு காரில் போய் இந்த ரெண்டு நாள் அங்கே தங்கி இந்த மரம் செடி கொடிகள் எல்லாவற்றையும் வாங்கிட்டு வந்து என்னுடைய மேற்பார்வையிலே நான் நட்டேன்.
ம்.
அந்த அனுபவம் வந்ததால் அவங்க வந்துட்டு
இன்னொரு இது, இது தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லை. நான் என்னோட அந்த புழுமையை இடம்
ஆயிரத்தி நாலரை ஏக்கருங்க,
நாலரை ஏக்கர் நாலரை ஏக்கர்
நாலரை ஏக்கர்ல ஒரு சர்க்கிள் நீங்கள் பார்க்கலாம், ஒரு சர்க்கிள்.
இருக்குங்க. அப்படியே
அந்த சர்க்கிள் அந்த வச்சுக்கிற மரங்களை பேர் ப்ளூமேரியான்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
ப்ளூமேரியான்றது இந்த பொட்டானிக்கல் நேம். சாதாரணமாக சொல்கிறது டெம்பிள் ட்ரீ. ஒவ்வொரு கோயில்கள்லையும் அந்த மரம் இருக்கும்.
ஓ!
டெம்பிள் ட்ரீ ப்ளூமேரியா அப்படின்னு.
ம்.
அது ப்ளூமேரியா வளாகம். அது பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு இது போட்டு காட்டுங்க.
நடுவில் ஒரு ஒரு வட்டம், அதை சுற்றி இன்னொரு வட்டம், அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய வட்டம். அதாவது அது மூணு சைஸ் முன்னாடி இந்த பக்கம் ரேடியஸும் சரியாக இருக்கும்.
அப்புறம் இப்படி ரேடியஸ்
எந்த பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர் நேராக தெரியுறாங்க.
ஓ! ஓ!
அது பார்ப்பீங்க.
பிரிச்சு
நாலரை நாலரை ஏக்கர்
கலர் வந்துட்டு
ஓ!
இந்தியாவில் இந்த மாதிரி நாலரை ஏக்கரில் ப்ளூமேரியா சர்க்கிள்
ம்.
ஒரே வகையான பூக்கள் யாராவது வச்சிருப்பாங்களா?
எங்கேயும் இல்லை, எங்கேயும் இல்லை.
எங்கேயுமே அதனால தான் எல்லாம் இந்த லா காலேஜுக்குலாம் அந்த இந்த சண்பக பூ அப்படின்னு கேள்விப்பட்டீங்கன்னா ரொம்ப வாசனை இருக்கும்.
ஆ, கேள்விப்பட்டேன்.
அந்த சண்பக பூவை சுற்றி ஒரு தடவை வச்சோம், சரியாக வரல. அப்புறம் மறுபடியும் ஒரு சொல்லி மறுபடியும் ஒரு கட்டடத்தை சுற்றி இப்போ ஒரு இருபது அடி இருபது அடி தள்ளி சுற்றி ஒரு பத்தடி பத்தடி பூ வைன்னு சொல்லி சண்பக பூ நல்லா அது என்ன கிராஃப்டடா கிராஃப்டட் வெரைட்டி அங்கேருந்து
இருபது அடி செண்பகத்தில் வெரைட்டி, கிராஃப்டட் வெரைட்டிஸு மூணு நாலு வகைகள் இருக்குது. எல்லா வகையும் செண்பகத்தில் வச்சு
கொண்டு வந்து வச்சேன். அந்த சண்பகத்துக்கு நிழல் இல்லைன்னா May June April May June ஜூலைலாம் அது ஒரு மாதிரி இதுவாகிடும். அது நிழல் கொடுக்கறதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு அடி தள்ளி சுற்றி என்ன
ம்.
கடம்ப மரம்.
கடம்பா கடம்பான்னு ஒரு மரம்
ம்.
அதுக்கு நிழல் கொடுக்குறது.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் இந்தியாவிலே பத்து மரம் இருக்குது.
இந்த கைக்கம் அஃபிஷனல்னு சொல்லிட்டு ஒரு மரம் ஐயா.
ஆ, இந்தியாவிலே பத்து மரம் தான் இருக்குது. இது எங்கடா அது? ஐபேடில் இருக்குது பாரு, எடுத்துலாம் படத்தை. இந்தியாவிலே பத்து மரம் இருக்குது. அதில் ஒரு மரம் எது இருக்குது.